ஹலோ வியூவர்ஸ், இதுதான் உங்கள் சட்டம் யாருக்காக சேனல். இந்த 2026ஓட எலெக்ஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷனாகவே இருக்க போகுது. ஏன்னா நம்ம மொதல் பார்த்த எலெக்ஷன் வரைய ஒன்று டிஎம்கே ஜெயிக்கும், இல்லைன்னா ஏடிஎம்கே ஜெயிக்கும். இதான் பெரும்பாலான மக்களோட கண்ணோட்டமாகவே இருந்துட்டு வருது. ஏன் இது உண்மையும் கூட தானே? பட் tvk அந்த கட்சி, விஜய் அவங்க தலைமையில் இருக்க tvk கட்சியோட என்ட்ரி இன் பாலிடிக்ஸ்னு சொல்கிறது ரொம்ப பெரிய திருப்பு முனையாகவே அமைய போகுது அப்படின்னு சொல்லி தான் பெரும்பாலான மக்களோட கண்ணோட்டமாக திகழ்ந்துட்டு இருக்கு. ஓகே, இதெல்லாம் தெரிஞ்ச நியூஸ் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இது முற்றிலுமே சரிதான். இப்போ ட்ரெண்டிங் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, செங்கோட்டையன் அவர்கள், அதாவது ஏடிஎம்கே அந்த கட்சியில் மிக முக்கியமான அந்த தொன்மையான உறுப்பினர், அவங்க வந்து டிவிகேல வந்து ஜாயின் பண்ணதான். என்னப்பா எப்போ நீ சட்டத்தை பற்றி தானே பேசுவ, இன்றைக்கி என்ன பாலிடிக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம சட்டம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த கட்சி மாற்றத்தை பற்றி தான். இந்த மாதிரி ஒரு உறுப்பினர் அவங்களோட கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறதை வந்து கட்சி மாற்றம் அல்லது கட்சி தாவல் அப்படின்னு சொல்லி தான் அரசியல் வழக்கில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி செங்கோட்டையன் அவங்க வந்து ஏடிஎம்கேலேருந்து டிவிகேக்கு மாறி இருக்காங்களே, இது வந்து அவங்களோட பதவி நீக்கத்துக்கு வழிவகுக்குமா அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணோன்னா இதுக்கு ஆன்சர் வந்து முற்றிலும் நோ தான். பட் இந்த மாதிரி கட்சி தாவலே சில சமயங்கள் வந்து அவங்களோட பதவி நீக்கத்துக்குமே வழிவகுக்கும் under 10 schedule of the Indian constitution. இது வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ எப்போ அப்படி சொல்லி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு இண்டிபெண்ட் மெம்பர் வந்து ஒரு எலெக்ஷனில் வந்து எம்எல்ஏவோ ஆர் எம்பியாவோ வந்து அவங்க எலெக்ட் ஆகிருக்காங்க. பட் ஆஃப்டர் வந்து ஒரு கட்சியில் அவங்க சேரும்போது அவங்களோட பதவி வந்து இங்கே வந்து நீக்கப்படுது. செகண்ட் என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு நாமினேட்டட் பர்சன். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் சொன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவங்கள தான் சொன்னால். 2012 to 2018 வரை அவங்க வந்து ஒரு நாமினேட்டட் பர்சனாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நாமினேட்டட் பர்சன் வந்து ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஒரு கட்சியில் போய் ஜாயின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட மாட்டாங்க. பட் ஆஃப்டர் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு கட்சியில் போய் அவங்க சேர்றாங்கன்னா இப்போ வந்து அவங்களோட பதவி வந்து நீக்கப்படுது. இந்த மாதிரி எந்த வரையறைக்கிறையும் செங்கோட்டையன் அவங்க வராதனால கண்டிப்பாக அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. இன்னொரு சின்ன அட்வைஸ் நான் கொடுத்தே ஆகணும். நம்மளோட எலெக்ஷன் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் நம்ம ஓட்டிங் குவாலிஃபிகேஷன் இருக்கோ தயவு செஞ்சு நீங்களாம் உங்களோட ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட ஓட்டிங் ரைட்ஸ் வந்து விட்டு கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.